ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் கம்மஞ்சோறு ஆக்க போகிறேன். இந்த டம்ளரில் வந்து நான் 2 டம்ளர் கம்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். எப்போவுமே கம்பில் வந்து கல் இருக்கும், அதனால் நல்லா அரை மணி நேரம் ஊறணுன்னா அரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த கம்பு தான் அரிச்சு எடுக்கணும்னு கிடையாது. நம்ம அரிசி பருப்பு எதுனாலும் கல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஊற வச்சுட்டு எடுத்து அரிச்சோம் அப்படின்னம்னா அந்த கல்லெல்லாம் கீழே நின்றுக்கிறோம். இப்போ வந்து ஃபுல்லாக அரித்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கிண்ணத்தில் இருக்கிற தண்ணிகளை வந்து நல்லா வடிகட்டிடணும். ஏன்னா மிக்சியில் அரைக்கிறப்ப வந்து நமக்கு சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா வடிச்சிடணும் ஃபுல்லாவேன்னு. தண்ணி சுத்தமாகவே இருக்கக்கூடாது, லேசாக தான் ஈரப்பதம் இருக்கும். அப்போ தான் வந்து கம்பு வந்து நல்லா அரைச்சி எடுக்கும். அந்த கம்பை வந்து அரைக்கிறப்ப வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா காரில் அடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் அதை பெரிய மிக்சி ஜாரில் போட்டுட்டு சின்ன மிக்சி ஜாரில் அரைக்க முடியாது, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன், ஏன்னா காரில் அடிக்கும். இப்போ பாருங்கள், அதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டே மாவு மாதிரி அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, மீடியம் சைஸில் அரைக்கணும். இப்போ வந்து ஒலை கொதிச்சிருச்சு. தண்ணி வந்து கம்புக்கு வந்து கம்மியாக தான் வைக்கணும். நம்ம எந்த அளவு கம்பு போடுறோமோ அதை விட கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். ஏன்னா அது வந்து கொல கொலன்னு வரும். நல்லா வந்து கம்பை போட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் வந்து கரண்டி வச்சிங்கன்னா கரண்டியில் பூரா பிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி கம்பை போட்டு நல்லா அப்படியே கிண்டி விடணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கணும். அதாவது சின்ன பர்னரில் தான் வைக்கணும். சின்ன அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா வெந்து வந்துடும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கீழே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, கலர் மாறி வருது பாருங்கள், கெட்டி கொடுத்துருச்சு நமக்கு. தண்ணி அதிகமானச்சுன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் கம்மஞ்சோறு.